மஹா ஸ்ரீ சூரியக்கவிராயர் அருளிச் செய்த சூரியக் கீர்த்தனைகள் 1000 என்ற தொடர் ஞான அருட்கவிப் பொழிவில் இன்றைய தினம் காலத்தின் சிரிப்பு. சிரிப்பாய் சிரிக்கும் சிரிப்பை கேளுங்கள். உங்கள் ஒடுக்கம் என்ற ஆணவத்தில் இருந்து ஓங்குதலுக்கான சூத்திரம் தேடுங்கள். சகலமும் சித்தி பெறும். காலத்தின் சிரிப்பு. இல்லையென்று மறுப்புடைய நாத்தீகவாதிகளை பார்த்து காலம் சிரித்தது. இல்லையென்று மறுப்புடைய நாத்தீக வியாதிகளை பார்த்து காலம் சிரித்தது. இருப்பதாய் நம்பி கல்லிலும் செம்பிலும் தங்கத்திலும் விதவிதமாய் செதுக்கி வைத்த உயிர்த்துளிகளை பார்த்து காலம் சிரித்தது. பஞ்சலோகம், அஷ்டலோகம், நவபாஷாணம் மற்றும் மரகதலிங்கம் இன்னும் ராசிக்கற்களால் வடிவமைக்கப்பட்ட மூர்த்தங்கள். மகனே, காலம் சிரிக்குமா சிரிக்காதா? அந்த சிலைகளுக்கு உண்டான புராண இதிகாசங்களை பார்த்தும் காலம் சிரித்தது. வழிபாடுகள், சடங்குகளை பார்த்து காலம் கைகொட்டிச் சிரித்தது. மதங்கள், மார்க்கங்கள், சங்கங்கள், சபைகள், மடங்கள், பீடங்கள், ஆதீனங்களை பார்த்தும் காலம் சிரித்தது. இது சரியில்லை என்று அவனும், அது சரியில்லை என்று இவனும் சொன்ன தத்துவங்களை பார்த்து காலம் சிரித்தது. அத்வைதம் என்றான், துவைதம் என்றான், விசிஷ்டாத்வைதம் என்றான். காலம் விழுந்து விழுந்து சிரித்தது. ஒரு மதத்திற்குள் 1000 பிரிவுகள். காலம் எப்படி சிரிக்காமல் இருக்கும் மகனே? இதில் என் மதம் பெரியது, உன் மதம் சிறியது என்ற வாத பேதங்களில் காலம் மீண்டும் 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 சிரித்தது. தத்வமசி, அகம் பிரம்மாஸ்மி, ஐமாத்மா பிரம்மம், பிரக்ஞானம் பிரம்மம் மகா வாக்கியங்களை கேட்டு காலம் சிரித்தது. எத்தனை பயிற்சிகள்! வாசியே கடவுள், மூச்சே மூலம், புருவமத்தி, மூன்றாவது கண் தியானம், 6 ஆதாரச் சக்கரங்கள், மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா. இவை தவிர ஏழாவதாக சகசிரதலம். இது மட்டுமா? கண்கள், கண்மணி, களிம்பு அணுகாத கனல், காலத்தால் சிரிப்பை அடக்க முடியவில்லை மகனே. இதையும் தாண்டி மேற்கூறியதெல்லாம் தீட்சைகளாம். அதை தந்தவன் குருவாம், சத்குருவாம். பரம்பரை வழிவந்த பரமகுரு, பரமேஷ்டி குரு, இப்படி குருவின் பரம்பரை தொடர ஒரு கட்டத்தில் குருவே கடவுளாம், ஆசானே ஈசனாம் <laughs> என்று சிரித்து சிரித்து சிரிப்பை அடக்க முடியாமல் குலுங்கி குலுங்கி சிரித்து கொண்டே இருந்தது மகா காலம். அச்சுறுத்தல் ஆன்மீகமாம். மரண பயத்தை முன்னிறுத்தி அச்சுறுத்தல் ஆன்மீகமாம். தங்கத்தில் சிலைகள், 100 அடியில் உருவ பொம்மைகள் கட்டி ஆடம்பர ஆன்மீகமாம். கந்தலாடை, காவியாடை, பச்சை, சிகப்பு, மஞ்சள், வெள்ளை என வண்ணம் வண்ணமாக அடையாள ஆடைகள், பட்டை, நாமம், ருத்ராட்ச கொட்டைகள், கழுத்திலும் கையிலும் உடம்பிலும் தாடி சடைமுடிகள், கருங்காலி கட்டைகள், ஆள் உயர வேல், சூல், கத்தி கம்புகள், இதெல்லாம் அலங்கோல ஆன்மீகமா. ஆர்ப்பாட்ட ஆன்மீகம், மேள தாளங்கள் முழங்க செண்டை வாத்திய தீமிதி மற்றும் காடு மலை கிரிவல கோஷங்கள். காலம் சிரிக்க ஆரம்பித்து இன்னும் நிறுத்தவில்லை மகனே. பஞ்சபூதங்கள் வழிபாடு, பஞ்சபூத ஸ்தல வழிபாடு, நவக்கிரக வழிபாடு, சூரிய சந்திர வழிபாடு, நட்சத்திர வழிபாடு. காலம் சிரித்து கொண்டே இருந்தது கண்ணா. ஹோமங்கள், வேள்விகள், யாகங்கள், தீட்சை, அகர உகர மகரம் என்ற ரகசிய குறியீடு, ஞான ஸ்நானம், பிதா சுதன் பரிசுத்த ஆவி என்ற பரிபாஷை சொற்கள், முரீது, அலீஃப் லாம் மீம் என்ற அக்ஷராபியாசம். காலம் கைகொட்டிச் சிரித்தது மகனே. குரு கடவுளாகி செத்துப்போனவுடன் அவனை சமாதியாக்கி அது ஜீவ சமாதியாம். அதற்குள் தவத்தில் இருக்கின்றானாம். காலம் சிரித்த சிரிப்பில் பிரபஞ்சமே அதிரத் தொடங்கியது. <laughs> பரமகாலம் என்ற கால ஆதியான நிகழ்காலமும் பரார்த்த காலம் என்ற கல்பாந்த யுக முடிவான நிகழ் நிறை காலமான ஏக பிரம்மாண்டமும் சிரிப்பாய் சிரித்து சிரித்து அழ ஆரம்பித்தது மகனே. எதுவரை சிரிப்பு?
எதிலிருந்து அழுகை? கால பிரம்மாண்டம் சிரிக்குமா அழுமா? சிரித்தது மகனே, அழுதது மகனே. கால விஸ்வரூப எல்லைக்குள் வா, உன் ஒடுக்கம் ஓங்குதல் ஆகும். சிரிப்பும் அழுகையும் ஏகமாகி சாட்சியாகும். காலஞானமே மகாஸ்ரீ இருப்பு எனும் தோன்றா பெருநிலையான பிரம்மாண்ட வைப்பு. வா மகனே, ஆணவம் கழற்றும் ரகசியம் கற்றுக்கொள். காலஞானம் அதிரும், விளங்கும், புரியும், சகலமும் சித்தி பெறும். <laughs> சகலமும் சித்தி பெறும்.